வாங்க கத்திரிக்காய் எண்ணெய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 4-5 பல்லு சேர்த்துக்குங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் பாதி பெரிய வெங்காயம் பாதி போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி சேர்த்துக்கலாம். பாதி அளவு வெங்காயம் வணங்கிடுச்சு. அடுத்தது பெரிய தக்காளியை 2 தக்காளி வெட்டி போட்டுக்கலாம். கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்துக்குங்க. பூண்டு ஒரு 5-6 பல்லு சேர்த்துக்குங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. அடுத்தது தேங்காய் சின்ன மூடியை ஒரு மூடி தேங்காய் துருவி எடுத்துக்கோங்க. அடுத்தது சாம்பார் தூள் ஒரு 4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நீங்கள் அரைச்சி வச்ச சாம்பார் தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா கடையில் வாங்கின பவுடராக இருந்தாலும் சரி 4 ஸ்பூன் கலந்துக்குங்க. நீங்கள் ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் எடுத்து இந்த தலை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கங்க. உள்ளே சொத்தை இருக்குதான்னு முக்கியமாக பார்த்துக்குங்க. சொத்தையெல்லாம் பார்த்துக்குங்க. எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளே சொத்தை இருக்குதான்னு முக்கியமாக பார்த்துட்டு அப்புறமா மிளகு வச்சுக்கலாம். பாதி மிளகு கத்திரிக்காய்க்கு வச்சுக்கலாம், பாதி மிளகு குழம்புக்கு வச்சுக்கலாம். கத்திரிக்காய்க்குள்ளே வைங்க இந்த மிளகை. இப்படி உள்ளே வச்சு இப்படி பண்ணிக்கோங்க. எல்லா கத்திரிக்காய்க்குள்ளேயுமே மிளகு இப்படி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு குழம்பு தாளிச்சு விட்டுட்டு அப்புறமா கத்திரிக்காய் பொரிச்சு உள்ளே போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு வரமிளகா மட்டும் போட்டுக்கலாம், ஏன்னா சாம்பார் தூள் போட்டதுனால காரம் இருக்குது. நல்லா கொதி வந்துருச்சு. புளி லெமன் சைஸ் அளவு எடுத்து கரைச்சி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. குழம்பு கொதிச்சுட்டு இருக்குது. அடுத்தது கத்திரிக்காய் எண்ணெயில் பொரித்து உள்ளே போட்டுடலாம். கத்திரிக்காய் எல்லாம் மசாலா போட்டு வச்சாச்சு. இன்னும் எண்ணெய்க்குள்ள போட்டு எடுத்துடலாம். போட்டு பெரட்டிகிட்டே இருக்க வேண்டாங்க. நல்லா வெந்ததையும் ஒரே பெரட்டு அழுங்கா அப்படி லைட்டாக திருப்பி போடுங்க, இல்லைன்னா நல்லா உடஞ்சிரு. அதனால் பாதி வெந்த பிற்பாடு ஸ்லிம்லேயே வச்சுட்டு ஒரே பெரட்டு பெரட்டினீங்கன்னா போதும். கரண்டியில் போட்டு பெரட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா எல்லாம் உடஞ்சிரு. நல்லா வெந்துருச்சு. நீ குழம்பு ஏற்கனவே வெந்திருக்குது. குழம்புக்குள்ள எடுத்து போட்டு ஒரு கொதி வந்ததையும் ஆஃப் பண்ணிடலாம்.
ஏற்கனவே குழம்பு கொதிச்சிருச்சு. நீ போட்டு ஒரு கொதி வந்து ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். கத்திரிக்காய் எண்ணெய் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குது.